ஹலோ அண்ட் ஹாய் குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி இந்த அயல மீனை தாங்க குழம்பு வச்சு எடுத்தேன். சரி, எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக இந்த அயல மீனை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி ஒரு மண் பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் வந்து தேவையான அளவு புளி கரைசலை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. ஸோ இந்த புளி கரைசல் வந்து இந்த மீன் குழம்புக்கு வந்து அவ்வளவு சூப்பராக இருக்கும். ஸோ தேவையான அளவு புளி கரைசலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம மசாலாக்களெல்லாம் சேர்ப்போம்ல, அதாவது தேவையான அளவு மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகுத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையுமே இந்த பாத்திரத்தில் வந்து ஆட் பண்ணி, அதாவது இந்த மீனுக்கு கூட ஆட் பண்ணி நான் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அரைக்க வேண்டிய மசாலாக்கள் எல்லாத்தையுமே நான் வந்து தனியாக மிக்சி ஜாரில் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்னு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கறி வந்து ரொம்பவே திக்னஸாக இருக்கும். ஸோ தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ ஸோ அந்த அளவு தேங்காய் துருவலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், ஜீரகம், கரை லீவ்ஸ், அது கூடவே நான் என்ன ஆட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா ஒரு தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த தக்காளி வந்து கூடுதல் டேஸ்ட்டு வந்து இந்த மீன் குழம்புக்கு வந்து கொடுக்கும். நீங்கள் இதை சின்னதாட்டு கட் பண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நாம் இந்த மாதிரி அரைச்சி ஆட் பண்ணும்போது இந்த மீன் குழம்போட அந்த டெக்ஸ்சர், அதாவது அதோட கலர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாயை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது இன்னும் கூடுதல் வந்து சுவையை வந்து இந்த மீன் குழம்புக்கு கொடுக்கும். நம்ம இதை விறகடுப்பில் வச்சு, அதாவது இந்த மண் சட்டியை வந்து விறகடுப்பில் வச்சு காய்ச்சி சாப்பிடும்போது அது இன்னுமே மணம் வந்து அவ்வளவு சூப்பர்பாக, டேஸ்ட்டும் அவ்வளவு டெலிசியஸாக இருக்கும். ஸோ ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மாதிரி தாங்க இன்றைக்கி இந்த அயல மீனை வந்து குழம்பு வச்சுக்கிட்டேன். ஸோ நீங்கள் என்ன குழம்பு இன்றைக்கி வச்சிங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.